காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நானை முன்னிட்டு படப்பை பேருந்து நிறுத்தம் அருகில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மதனந்தபுரம் கே பழனி தலைமையில் நடைபெற்றது, இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான வி சோமசுந்தரம் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் அமைப்பு செயலாளருமான திருத்தணி கோஹரி, தலைமை கழக பேச்சாளர் தாம்பரம் மூர்த்தி, உத்திரமேரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜாபாத் பா கணேசன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர், உடன் காஞ்சி பன்னீர்செல்வம், போந்தூர் செந்தில் ராஜன் மற்றும் மாவட்ட பிரதிநிதி படப்பை ஆர் மாரி, எஸ் எம் சுந்தர்ராஜன், மாங்காடு நகர செயலாளர் எம் பிரேம்சேகர், குன்றத்தூர் நகர செயலாளர் அலெக்சாண்டர், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி இணை செயலாளர் மோகன்ராஜ், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் ஆர் ராஜேந்திரன், குப்புசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர்.